தமிழகத்தில் நீண்ட நாட்களுக்கு பிறகு சென்னையில் கொரோனா பாதிப்பால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம்.
சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் உருமாறிய கொரோனா பாதிப்புகள் பரவல் என்பது அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்தியாவை பொறுத்த மட்டில் கடந்த 2 வாரங்களாகவே கொரோனா பாதிப்புகள் என்பது அதிகரித்து வரக்கூடிய சூழலை பார்க்க முடிகிறது. குறிப்பாக 2 வாரத்தில் மட்டும் இந்தியாவில் 4 மடங்கு கொரோனா பாதிப்புகள் அதிகரித்திருப்பதாக தரவுகள் சொல்கின்றன. இந்தியாவை பொறுத்த மட்டில் பல்வேறு மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம், குஜராத், டெல்லி உள்ளிட்ட பல மாநிலங்களில் கொரோனா பாதிப்புகள் அதிகரித்திருப்பதை பார்க்க முடிகிறது. தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் 60க்கும் மேற்பட்டோர் கொரோனா நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தரவுகள் சொல்கின்றன. இந்த நிலையில தான் சுகாதாரத்துறையின் சார்பில் ஒரு வழிகாட்டுதல் என்பது அண்மையில் வழங்கப்பட்டிருந்தது. மக்கள் யாருமே இந்த கொரோனா பாதிப்புகள்
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
குறித்து அச்சப்பட தேவையில்லை எனவும் பெரிய அளவில் வீரியமிக்க கொரோனா பாதிப்பு எதுவும் இல்லை, குறிப்பாக உயிரிழப்பு இல்லை என்பது போன்ற பல்வேறு தகவல்களை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலை தான் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகாக தமிழகத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது சென்னையில் அரங்கேறியிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக மறைமலை நகரிலிருந்து நேற்று இரவு கொரோனாவால் பாதிக்கப்பட்ட 60 வயது மோகன் என்பவர் சென்னை அரசு ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு உயர் சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டிருந்த நிலையில் வரும் வழியிலேயே அவர் பரிதாபகரமாக உயிரிழந்திருக்கக்கூடிய சம்பவம் என்பது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில தான் கொரோனாவால் நீண்ட நாட்களுக்கு பிறகாக தமிழகத்தில் ஒரு உயிரிழப்பு என்பது கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் வழிகாட்டு நெறிமுறையை தீவிரமாக பின்பற்றுமாறு சுகாதாரத்துறை உத்தரவை வழங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த மோகன் உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் அவருக்கான அந்த கொரோனா பாதிப்பு என்ன மாதிரியான கொரோனா பாதிப்பு, குறிப்பாக உருமாற்றம் அடைந்த ஏதேனும் கொரோனா அவரை தாக்கியிருக்கிறதா என்பது தொடர்பாக ஆய்வு மேற்கொள்வதற்கு மரபணு பகுப்பாய்வு செய்வதற்காக மாதிரிகளை அனுப்புவதற்கு சுகாதாரத்துறை தயாராகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த உயிரிழந்த மோகனுடைய உறவினர்கள் மற்றும் அவருடைய தொடர்பில் இருந்தவர்கள் யார், இந்த உயிரிழந்த மோகன் எந்தெந்த பகுதிகளுக்கு சென்றிருந்தார், எந்த வழிகளில் அவருக்கு இந்த கொரோனா பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பான ஒரு ட்ரேஸ் ஓவர், அதாவது கோவிட் எங்கெங்கெல்லாம் பரவி இருக்கிறது என்பது தொடர்பாக கண்டறிந்து அதற்கான அந்த நோய் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு அதிகாரிகளுக்கு உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் செங்கல்பட்டு மாவட்ட சுகாதாரத்துறையின் சார்பில் உயிரிழந்த மோகனுடைய இல்லம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் கிருமி நாசினி தெளிக்கக்கூடிய பணிகள், அதே போல் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஸ்வாப் டெஸ்ட் என்று சொல்லக்கூடிய RT-PCR பரிசோதனை, கொரோனா இருக்கிறதா என்பது தொடர்பான மேற்கொள்ள வேண்டிய பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கு தயாராகி இருப்பதாகவும் அதற்கான நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே இந்த கொரோனா பாதிப்புகள் தொடர்பாக ஒரு விரிவான வழிகாட்டு நெறிமுறையை சுகாதாரத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில் அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி உரிய நோய் தடுப்பு நடவடிக்கைகளை வரும் நாட்களில் பின்பற்ற வேண்டும் என சுகாதாரத்துறை அதிகாரிகள் மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் உயிரிழந்த மோகனுடைய இல்லத்திலும் இது போன்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
தொடர்ந்து செய்திகளை விரைவாக பார்க்கலாம்.